திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணிதம், வாக்கியம், நிறைய பஞ்சாங்கங்கள் உண்டு. நாம் இப்ப பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, வாக்கிய முறைப்படி எப்படி இந்த சனி பெயர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி எழுதப்பட்ட பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. வாக்கியம் அப்படிங்கிறது வாக்கால சித்தர்களால சொல்லப்பட்ட ஒரு முறை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. இப்ப நாம சித்தர்களால சொல்லப்பட்ட இந்த வாக்கிய முறைப்படிதான் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி பெயர்ச்சியாக போறார். அதனுடைய பலன்கள் என்ன, அதற்கு முழுமையாக நாம என்ன மாதிரி வழிபாடுகளும் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நாம இந்த சேனல்ல பார்க்கலாம். ரிஷப ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி பகவான் 10ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். உங்க ராசிக்கு 10ஆம் வீட்டில் சனி பகவான். 10இல் சனி இருந்தால் 10ல பொதுவா நம்ம சாஸ்திர விதிகளை சொல்லக்கூடிய விதி என்னன்னு பாத்தீங்கன்னா, 10ல ஒரு பாவியாவது இருக்கணும், அல்லது 11ல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவோம். அப்ப ரிஷபராசிக்கு பாத்தீங்கன்னா 10ல் ஒரு பாவி, 11லும் ஒரு பாவி இருக்க போகிறார். அப்போ மிகப்பெரிய வளர்ச்சி. ஏன்னா 10னா தொழில், 11னா லாபம். அதாவது ராகு வந்து எதையுமே அதிகப்படுத்தி கொடுப்பார். ராகு பிரம்மாண்ட வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆசைகளை காட்டினாலும் சரி, என்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, அவர் கொடுக்க வேண்டிய விஷயத்த கொடுத்துட்டு போயிடுவார். சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா, கொஞ்சம் கொஞ்சமா இப்படி இவங்களோட கேரக்டர் தெரிஞ்சு, இவங்களுக்கு இதுதான் சரி, இதுதான் வரும், இதுதான் வராது, இவங்களுக்கு இது கொடுத்தா போதும் அப்படின்னு அவர்களுடைய நிலைக்கு தகுந்த மாதிரி கொடுப்பார். இப்ப இவங்களுக்கு இந்த தொழில் தான் அப்படின்னா அந்த தொழிலுக்கு உண்டான வளர்ச்சியை மெதுவா கொடுத்து அதுல நல்லா இவர் வந்து ஒரு டீச்சர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், நல்ல எக்ஸ்பீரியன்ஸா கொடுத்து அதுல வந்து நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் சனி பகவான். இப்ப 10ஆம் வீட்டுல இருக்கும்போது தொழிலை பத்தி சொல்லி கொடுத்துருவார். தொழில் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், உங்களுக்கு சாதகமான தொழில் என்ன, அதுல எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிறது எல்லாமே 10ஆம் வீட்டுல இருந்து சொல்லி கொடுப்பார். அடுத்த ரிஷப ராசிக்கு 11க்கு வந்துருவார். அப்போ அடுத்த சனி பயிற்சிக்கு பார்க்கும்போது 11க்கு வரும்போது லாபத்துக்கு வரும்பொழுது நீங்க இந்த 10ஆம் வீட்டுல இருந்து கற்ற வித்தைகள் எல்லாமே 11ல ப்ரொசீட் பண்ணும் பொழுது அது மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்து விடும். அதனால ரிஷபராசிக்கு பாத்தீங்கன்னா 5 வருட காலங்கள் மிகப்பெரிய யோக காலங்கள் அப்படிங்கிறது உண்டு. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்தா நீங்க தான் இந்த வருடத்திற்கு உண்டான இந்த சனி பெயர்ச்சிக்கு உண்டான ஹீரோ அப்படிங்கிறத நாம எடுத்துக்கலாம். அப்போ 11 10ஆம் வீட்டுல சனி இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு தொழிலை சொல்லிக் கொடுத்துட்டு போயிடுவார். தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள், ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க, அதுல லாபம் இல்லைன்னா இப்போ ஒரு தொழிலை கொடுப்பார். அப்ப அந்த தொழில மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ உங்களுக்கு 10ல சனி இருக்கும்பொழுது கண்டிப்பாக குடும்பத்துல ஏதாவது ஒரு கர்ம காரியங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். ஏன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம். கர்மத்தை செய்யக்கூடிய ஒரு இடத்துல கர்ம காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் வரும்பொழுது ஏதாவது ஒரு குடும்பத்துல ஒரு கர்ம காரியம் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதனால அதுலயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவா 10இல் சனி இருந்தால் பல தொழில் செய்து பெருகக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து அவருடைய பார்வை அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 12ஆம் வீட்டை பார்க்கும். அதுவும் பாத்துட்டீங்கன்னா குரு அங்க இருக்கார். பொதுவா 12ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது சனி பார்க்கக்கூடிய இடம் கெடும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப பயணங்கள்னால ஒரு தொல்லை, தொந்தரவு, பயணங்கள் சீக்கிரமா போக முடியாத ஒரு அமைப்பு, ஒரு இடத்துக்கு போகணும் அது வந்து விரைந்து போக முடியல, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றதுல ஏதாவது தப்பு தவறுகள் இருந்தா அது எல்லாமே நிச்சயமாக இந்த சனி பகவான் கண்டுபிடிச்சு நல்ல விஷயங்களாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து தூக்கம் கொஞ்சம் கெடும். 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஆழ்ந்த தூக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த தூக்கத்துல கொஞ்சம் கவனத்தை நீங்க வைக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு தொழிலை கொடுத்துற தொழில் செய்யறதுக்கே உங்களுக்கு நேரம் பத்தாது. அப்ப எப்படி உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக குறைவை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு 4ஆம் வீட்டை பார்ப்பார். 4ஆம் வீடு தான் உங்களுக்கு சிம்ம வீடு. அப்போ 4ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். தாயினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தாய்க்கு ஏதாவது உடல்நிலையில கோளாறுகள் ஏற்பட்டுட்டே இருக்கும். இந்த காலகட்டங்களை வீடு, மனை, சொத்து, வண்டி, வாகனங்கள், நண்பர்கள், உறவினர்கள் இவங்க சாதகம் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கும் பொழுது ஏதாவது ஒரு ஏமாற்றங்கள் நடைபெறலாம். வீடு உங்க பேர்ல இருக்கும் பொழுது அதுல ஏதாவது ஒரு விற்று வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பாத்துட்டீங்கன்னா 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ 7ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல சின்ன சின்ன ஒரு மனக்கசப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். 7ஆம் இடம் அப்படிங்கிறது வியாபாரத்தை சொல்றதுனால வியாபாரம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் வீட்டுல இருந்து 7ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது வியாபாரத்தில் உள்ள நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்து விடுவார். இது இந்த வியாபாரத்துல இப்படிதான் நீ இப்படி செய்யணும், இந்த தொழில நீ இப்படித்தான் ஜெயிச்சு வரணும், இதுதான் உனக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு அனுபவ உண்மையை நிச்சயமாக இந்த சனி பகவான் இந்த 2.5 வருட காலத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். 7ஆம் வீடு அப்படிங்கிறது வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். அப்ப உங்களுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் எல்லாமே கொஞ்சம் தடை தாமதத்துக்கு அப்புறம் வரக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல வாடிக்கையாளர் அப்படிங்கிறது ரெகுலர் பண்றதுக்கு உண்டான அமைப்பையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சியாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய 5 வருட காலங்களும் இந்த ரிஷபராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா இப்ப அவருடைய பார்வை குரு மேல இருக்கு. இந்த குரு பகவான் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு மேல 21ஆம் தேதிக்கு மேல உங்க ராசிக்கே வந்துருவார். அப்ப அவருடைய பார்வையினுடைய தாக்கம் குறையும். அப்ப குரு யார்? உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்ப ஏப்ரல் மாசத்துக்கு மேல சனியினுடைய பார்வையிலிருந்து விலகும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு லாபத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். பொதுவா பாத்துட்டீங்கன்னா இப்ப எல்லாமே ரிஷபராசிக்கு பணம் வர்ற மாதிரி இருக்கு, அது தடையாகும். கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். வியாபாரம் செய்தாலும் கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிவகையில தடை தாமதங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பார். ஆனா இப்போ இந்த சனியினுடைய பார்வை ஏப்ரல் மாசத்துக்கு மேல விளக்கும் பொழுது ரிஷபராசிக்கு அதீத லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ரிஷபராசிக்கு 90% 100% இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தொழிலையும் கொடுத்து நிறைய விஷயங்களை கற்றும் கொடுத்து லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.